Everyone, welcome to Helping Sense channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
இன்றைக்கி வந்து நம்ம கேப்டன் பற்றி தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தாங்க நான் த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடி. அதில் வந்து கேப்டன் மறந்தார் இல்லைங்களா, அந்த கான்செப்ட் வச்சு தான் நம்ம போட்டிருந்தோம். இந்தியாவில் வந்து ஜனாதிபதி, பிரதமர், முதலமைச்சர், ஆளுநர், இதுக்கு மேலே யார் மறைந்தாலும் கேப்டனுக்கு ஒன்று கூட்டம் வந்து வரப்போகிறதில்ல, உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ வீக்ஸ் தான் ஆகும். ஒன்றரை மில்லியன் வியூஸ், அதுக்கு ஆயிரத்தி முந்நூறு கமெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஆமாம் யாருக்கும் இந்த கூட்டம் கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு நாலஞ்சு கமெண்ட் இப்போ படிக்க சொல்கிறேன் பாருங்கள்.
என் குலதெய்வம் கேப்டன் மேல் சத்தியமாக சொல்கிறேன், இது போன்ற கூட்டம் வேற எவருக்கும் வராது. ஒருத்தர் பண்ணியிருக்காரு.
இது பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உண்மை. எந்த தலைவருக்குமே இது மாதிரி கூட்டமே வராதுங்க. இதுக்கு மேலே அடித்து சொல்லுவாங்க கண்டிப்பாக. கேப்டனுக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா கேப்டனுக்கு கொண்டு கூட்டம் நான் வந்து கூட்டத்தில் போயிட்டு நாலு மாதம் நடக்க முடியல சரியாக. கால்லாம் வந்து எலும்பு வந்து சுளுக்கிச்சு. நான் சென்னைக்கே போனது கிடையாதுங்க. கேப்டனோட மறைவு அப்போ தான் முத முத சென்னையிலே காலடி எடுத்து வைக்கிறேன். காலையில் ஒன்பது மணிக்கு தான் எனக்கு நியூஸ் தெரியும். ஒய்ஃப் தான் கால் பண்ணி சொன்னாங்க, இது மாதிரி தான் தலைவர் தவறிட்டாருன்னு சொல்லிட்டு. உடனே அப்போயே அடுத்த செகண்டே அடுத்த பத்தாவது நிமிஷம் ஒன்பது மணிக்கெலாம் கார் ஏறிட்டோம். அப்போது அந்த இப்போ தருமபுரியில் இருக்கிறவங்க மாவட்டம் ஒன்றியம் இவங்க கூட யாருமே கிளம்பல. எனக்கு ச அங்கே ஆஃபீஸ் எது எங்கே இருக்குது என்னன்னே தெரியாது. காரில் கிளம்பிட்டோம். மூணு மணிக்கெலாம் போனோம். ஒன்றும் கூட்டம் சமாளிக்க முடியல. கேட்டு கிட்டலாம் பிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு தலைவர் பக்கத்தில் பார்த்துட்டு தான் வந்தோம். ஏன்னா மிஸ் பண்ணிட்டோம்னா எப்பயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு நாங்கள் பஸ் ஏறி வந்துட்டோம். அடுத்த கமெண்ட் பார்க்கலாம் வாங்க.
காலத்தால் அழிக்க முடியாத பொக்கிஷம் நமது கேப்டன் விஜயகாந்த்.
காலத்தால் இல்லைங்க, ரெண்டாயிரம் வருஷம் மூணாயிரம் வருஷம் ஆனாலும் நம்ம கேப்டனோட நினைவுகள் வந்து எப்பயுமே அழியாது. எப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் சோழன் கல்லணை கட்டினாரு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜன் சோழனோட தஞ்சை கோயில் கட்டினாங்க அப்படின்ற மாதிரி அந்த காலங்கள் கடந்தாலும் கேப்டனுடைய காலம் என்றும் அழியப்போவதில்லை. அடுத்த கமெண்ட் பார்க்கலாம் வாங்க.
எங்கள் அண்ணன் விஜயகாந்த் தெய்வ கூட்டம் என்ன தேவலோகமே அசந்திருக்கும், அந்த அதை நமக்கு தெரியல. என் தெய்வத்தை என்றென்றும் வணங்கும் பக்தன்.
கேட்டிருப்பீங்களே நீங்களே நீங்களே எல்லாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே புகழ்ந்திருப்பாங்க கேப்டன், அப்படியே வர்ணிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்க மாட்டிருக்காங்க.
இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூத்தொம்பது இல்லை நூறு பர்சன்ட்டுமே கம்யூனிட்டி வாரியாக வந்து தலைவர்களை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மற்றவங்களை வந்து இழிவாக பேசுகிறத ஒரு சிலரோட பழக்கம். அது எல்லாத்தையும் சொல்லிட முடியாது, ஏதாச்சும் ஒரு சிலர் அப்படி இருக்காங்க. அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. பார்க்கலாம் வாங்க அடுத்துக்குமா.
இனி யாருக்கும் இந்த மாதிரி கூட்டம் வரவே வராது, நோ சான்ஸ்.
ம் அடுத்தது
ஒரு சிலர் பேட் கமெண்ட்டும் போட செய்கிறாங்க. மிக சரியான பதிவு. ஆனால் முத்துராமலிங்க தேவர், பேரிடர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூன்று பேருக்கும் இதே மாதிரி கூட்டம் வந்தது.
அது என்னதான் வந்து ஐயா எம்ஜிஆர் ஐயாவும் பிடிக்கும். நம்ம வந்து கேப்டன் அறிமுகப்படுத்த எம்ஜிஆர்லாம் எனக்கெல்லாம் தெரியும். அவர் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே மறைஞ்சிட்டார். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, கமெண்டில் பண்ணுறாங்க. என்னென்னு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் பார்த்து தான் வந்து கேப்டன் வந்து உதவி பண்ண கற்றுக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் பார்த்து கற்றுக்கினாங்கன்னா அவங்களோட கம்மியாக பண்ண மாட்டாங்க. கேப்டன் வந்து எம்ஜிஆர் பார்த்தா கற்றுக்கினாரு, ஓகே. ஆனால் அவரோட குறைவாக பண்ணாரா? அவரோட அதிகமாக தான் பண்ணார். அதனால் நீங்கள் அவரை பார்த்து தான் பண்ணீங்க. இப்போ ஸ்கூலுக்கு எதுக்கு போகிறோம்? வாத்தியாருங்களாம் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிறதுக்கு போகிறாங்க. ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தர் கற்றுக்கிறது தானே ஒரு குணமே. அதனால் ஒரு சிலர்லாம் இது மாதிரி தான் கமெண்ட் பண்ணுறாங்க. அவர் எம்ஜிஆர் ஐயாவும் சிறந்த மனிதர் தான். ஏன்னா கேப்டன் செலக்ட் பண்ணாருன்னா ஒரு தலைவர் எப்படி இருப்பார்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? வாங்க அடுத்து பார்க்கலாம்.
அவர் உடல் மட்டுமே மறைந்தது, அவருடைய ஆத்மா இன்னும் நம்மை சுற்றி கொண்டே தான் இருக்கிறது.
கண்டிப்பாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுங்க, அந்த கமெண்ட் பண்ணவருக்கு ரொம்ப நன்றி. நான் சென்னை போனதே இல்லைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
பிரபு அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு.
ம் அது அவர் பார்த்தீங்கன்னா கேப்டனோட அந்த இது அவர் தான் என்னை இழுத்துருச்சு அங்கே போனது. நாங்கள் மூணு பேர் போனோம். என் ஃப்ரெண்டு எட்டு மணிக்கு தான், காலைல எட்டு மணிக்கு தான் சென்னையிலேருந்து கார் எடுத்துகிட்டு வந்தான். அவன் சொன்ன உடனே கார் திரும்ப சென்னைக்கு எடுத்துன்னு போயிட்டான். அவனுடைய பேர் வந்து அரவிந்த். சொன்ன உடனே தலைவர் மறைஞ்சிட்டார் அப்படின்னு நியூஸ் எங்களுக்கு அப்போ தான் தெரியும். எடுறா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே போயிட்டோம். ஆனால் நாங்கள் போகிற டைமுக்கெலாம் மூணு மணி இருக்கும் ஈவினிங். அப்போ பார்த்தோம்னா கூட்டம்லாம் ஓவர் கூட்டம், அதை சமாளிக்க முடியல. அந்தளவு கூட சொல்ல முடியாத கூட்டம். உயிரே போனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உயிர் கொடுத்தா பார்த்துட்டு வந்தோம். இப்போ கேப்டன் அடக்கம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் பேக் சைடு செவுரு எகிரி குச்சி தான் நாங்கள் பார்த்தோமே கேப்டனை. முன்னாடி வழியெல்லாம் போக முடியாது. கேப்டனை வந்து செவுரு எகிரி குச்சி முள் விவசாய முள்ளாக இருந்துச்சு. எகிரி குச்சியில் தான் உள்ளே தூந்து ரெண்டு மூணு மணி நேரம் வெளியே வர முடியல. பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்படியே எல்லாம் வேர்த்து கொட்டிடுச்சு. செருப்பு கிருப்புலாம் எங்கே போச்சுன்னே தெரில.
ஆனால் அது அதை பற்றி பேசினாவே எமோஷ்னல் ஆகுதுங்க கேப்டன் பற்றி பேசினாவே. ம் நெக்ஸ்ட் கமெண்ட் பார்க்கலாம் வாங்க.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும். இந்த வரிக்கு கேப்டன் அவர்களுக்கே பொருந்தும்.
இது நாங்கள் சொல்லி தரணுன்னு இல்லைங்க, இது மாதிரி ஆயிரக்கணக்கான கமெண்ட் கேப்டன் பற்றி வர்ணிச்சிருக்கீங்க. கேப்டனை கமெண்ட் பண்ணவங்களுக்கும் கேப்டனை ரசிக்கிறவங்களுக்கும் ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. கேப்டன் ரசிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த கம இந்த இதில் இருக்கிறதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா மெய் மறந்து அப்படியே மனசுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்கும். அது ரசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு போய் பாருங்கள். இதுக்கு மேலே நாங்கள் வீடியோவாக போடுவோம். இது வந்து Helping Sense அப்படின்னு சேனலில் வச்சதுக்கு காரணமே.